அன்பு வணக்கம். கண் புரையை சரி செய்து கொள்ள வேண்டுமானால் அடுக்கு நந்தியாவட்டை பூ இருக்கிறது. அதை ஒரு துணியில் முடிந்து அதை தாய்ப்பாலில் ஊற வைத்து அதை கண்ணுக்கு 3 சொட்டு விட்டீர்களானால் கண் புரை குணமாகும். அந்த அடுக்கு நந்தியாவட்டை பூவை கண்ணில் வைத்து கட்டிக்கொள்ளலாம். கண்களை சுத்தம் பண்ணுவது அடுக்கு நந்தியாவட்டை பூ. அதேமாதிரி கண்ணுக்கு நல்லது செய்வது ரஸ்தாளி வாழைப்பழம் என்று வள்ளல் பெருமான் சொல்லியிருக்கின்றார். ரஸ்தாளி வாழைப்பழத்தை இரவு கண்களில் வைத்து கட்டி கொண்டு படுத்து காலையில் எழுந்தவுடன் எடுத்துவிட்டால் கண்கள் நன்றாக ஆகும், கண் பிரகாசிக்கும். கண் நல்லா இருந்தால் தான் உடம்பு நல்லாயிருக்கும். கண் முக்கியம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.